தருமபுரி BSNL அலுவலகம் எதிரில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வக்பு மசோதா சட்ட திருத்தத்தை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் தாபா சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பென்னாகரம் பகுதியைச் சேர்ந்த ஒன்றிய துணை செயலாளர் பரமசிவம் பேசும்பொழுது சற்று திணறினார். தனது பேச்சை முடித்துக்கொண்டு அனைவருக்கும் நன்றி என நன்றி தெரிவித்து விட்டார். இதனால் கோபமடைந்த தாபா சிவா, நன்றி தெரிவிப்பதற்கு வேறு ஒருவர் இருக்கிறார், நீ எப்படி நன்றி தெரிவிக்கலாம் என்று செல்லமாக அவர் அவரை எச்சரித்தார். தாபா சிவா செல்லமாக கண்டித்த சம்பவம் வீடியோவாக சமூக வலைதளத்தில் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
நாளைய முதல்வர் தளபதி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தங்க தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஷியார் அவர்களின் வழிகாட்டுதல்படி தர்மபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் தகடூர் மண்ணின் மைந்தன் அண்ணன் தாபா சிவா அண்ணன் தலைமையில் இன்று மத்திய ஒன்றிய பிஜேபி அரசை எதிர்த்து வக்பு மசோதா சட்டத்தை எதிர்த்து மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெறுகிறது. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் அண்ணன் மாவட்ட செயலாளர் சிவா அண்ணன் சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மக்களை, இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்கும் வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து தமிழக வெற்றி கழக தருமபுரி மேற்கு மாவட்ட சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில்
அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, இஸ்லாமிய விரோத ஒன்றிய அரசால் ஆபத்து, வேண்டாம் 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 வேண்டாம். ஒன்றிய அரசின் வக்பு சட்ட, ஒன்றிய அரசின் வக்பு சட்ட, திருத்த மசோதா வேண்டாம், திருத்த மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. சிறுபான்மை மக்களை பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. பிளவுவாத செயல்களை, பிளவுவாத செயல்களை செயல்படுத்த விட மாட்டோம். அன்பார்ந்த
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
எங்கள் பொதுச் செயலாளர்
எங்கள் பொதுச் செயலாளர்
புசியான சார்பில் வக்ஃபு மசோதா கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புசியான சார்பில் வக்பு சட்டத்தை கண்டிக்கின்றோம்.
வரும் 2006ஆம் ஆண்டு நம் தளபதி கூறியதை போல TVK திமுக இதுதான் நமக்கு நேரடி எதிரி. அங்கே மேலே பாசிசம், இங்கே பாயாசம். இதை வென்று காட்டுவோம், ஒன்றுபடுவோம். சிறுபான்மை மக்களை என்றும் தளபதி வழியில் உங்களுக்காக நாங்கள் பாடுபடுவோம், உடன் நிற்போம். வாழ்க தளபதி. நன்றி, வணக்கம்.